நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவி எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து சரி ஓகே இது வரையும் கொண்டு வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறதுக்கு நம்ம யாழினி தயாராக இருக்காங்க. ஆனால் நீ என்னதான் பிளான் பண்ணாலும் என்னதான் உன் பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா எல்லா பக்கமும் அவளுக்கு ப்ரெஷர் கொடுக்குறா அந்த அமுதா. என்னடா சொல்கிற நடக்குதாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் போயின்னு இருக்கு. இதெல்லாம் கடந்து எல்லாத்தையும் தாண்டி வரணும்னா ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம யாழினி இருக்காங்களோ அவங்க வந்து உண்மையை உடைச்சாதான் ஒரே வழி. யாருக்கும் பயந்துன்னு ஐயோ இவன் அதான் சொல்லுவானா அவன் இதான் சொல்லுவானா, ஐயோ நம்ம மாமனார் நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாரு, மாமனார் வீட்டை விட்டு துரத்துனா என்னங்க கரெக்டாக உன் புருஷன் இளங்கோ, இளங்கோவுக்கு சொந்தமானவர் யாழினி, இவங்க ரெண்டு பேரை பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு நினச்சா அவங்க ரெண்டு பேரால் மட்டும்தான் முடியும். வேற எந்த அவரை கொட்டா நொன்னா லொட்டு லொசுக்கு எவன் வந்தாலும் பிரிக்க முடியாது. அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு இவங்க மேலேயே ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட் இல்லாமல் நம்மளை பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துன்னு தேவையில்லாமல் ஒரு கட்டுக்கதையை இப்போ கிரியேட் பண்ணி இந்த வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து போனால் இன்னும் நிறைய இக்கட்டான சூழ்நிலை வரும். சரி இப்போ ஓகே, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் வரான்னு சொல்லிட்டு நம்ம இனியா கிட்ட ஃபோன் பண்ணி கதறாங்க. இந்த சமயத்தில் நம்ம இனியா ஏதோ ஒன்று செஞ்சிடறாங்க. எல்லா டைமும் அப்படியே செய்ய முடியாதுங்க. எப்பயும் எப்படி இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டோம். அது நம்ம பழமொழி இந்த ஊருக்கும் தெரியும், நம்ம உலகத்துக்கும் தெரியும். அது போல தான் எங்கள் பிரச்சனையும் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்குது. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ரொம்பவே மாசாக ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவல் அப்படியே சும்மா அந்த ஜெயிலர் இருக்கார்ல அவர் வந்து பிளேட்டை மாட்டி போட்டு அப்படியே சும்மா நம்ம தலைவி மாயாவை வெளியே விட்டுறலான்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. கரெக்டாக தப்பிச்சு போகிற மாதிரி. இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எப்படியான ஒருத்தன் இருப்பான். ஃபஸ்ட்டு அந்த திருடன் காசி அவனையும் வெளியே அனுப்புறதுக்கு யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சா அதுவே போதும், அவன் தான் மாயாவும் வெளியே அனுப்பிச்சான்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை கண்டுபிடிக்கிறாங்க. இதனால் பீதியில் பேய் போகாமல் ஒரு பக்கம் உக்காந்து இருக்காரு நம்ம தலைவன் ஜெயிலர். ஐயோ நாம இப்போ தப்பிக்க விட்டோம்னா அடுத்து நம்ம மேலே தான் வந்து ஏறுவாங்களே, இந்த மாயா இருந்துன்னு ஒரு பக்கம் தப்பிக்க விடு தப்பிக்க விடுன்னு சொல்லிட்டு உயிராக வாங்கலாம். இப்போ என்னதான் பண்ணுறது எதுதான் பண்ணுறது ஒன்றுமே புரியலையே ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் புத்திசாலிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏய் மாயா நீ ஜெயிலில் இருக்க, இதுக்கு மேலே நீ தப்பிக்க முடியாது, அதனால உன் பொழப்பா நீ பாரு, என் பொழப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கோத்து விட்டு நாம நைஸாக விலகிறது தான் ஒரு புத்திசாலித்தனம். நம்ம தலைவன் ஜெயிலர் என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அவர் கையில தாங்க இருக்கு. அவர் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ண போறாரா இல்லை மாயாவை காப்பாற்றி காசு நிறைய பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரேடியாக மாயாவை காப்பாற்றி விட போறாரான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விக்ரம் இருக்கார்ல அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, விக்ரம் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க டாக்டர், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த கதை சொந்த கதை சோக கதை சொல்ல அவங்க வந்து ஒரு பக்கம் விக்ரம் இதை எப்படி நடத்துறது எனக்கு ஒன்றும் புரியல, நான் பண்ண இது என்னோட தொழிலே நான் அவமானப்படுத்துற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணால் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எது கரெக்டாக இருக்கும் எது தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக யோசிக்க முடியாதுங்க. ஏன்னா யோசிக்கிறதுக்குள்ளவே எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் பெரிய பிரச்சனையும் ஆயின்னு போயிட்டே இருக்கும். சரி பார்த்துப்போம், எவ்வளவோ நடந்துச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையடா, அடித்து தூள் கிளப்பிட்டு போயிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினா எல்லாத்தையும் ஒரு பக்கம் சந்திக்கணும், எல்லாத்தையும்.